ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடை பாயாசம் அப்படி இல்லைன்னா அடை பிரதமன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இந்த அடை பாயாசம் வந்து எங்கள் ஊர் சைடு நாகர்கோயிலெல்லாம் ரொம்பவே ஃபேமஸ். எல்லா கல்யாண வீட்லையும் எல்லா ஃபங்க்ஷன் வீட்லையும் கண்டிப்பாக அந்த அடை பாயாசம் வந்து கண்டிப்பாக செய்வாங்க. இந்த அடை பாயாசத்தில் நம்ம சர்க்கரை எல்லாம் போட்டு செய்யறதுனால இதனோட டேஸ்ட்டுமே ரொம்ப ரிச்சாக சூப்பராக இருக்கும். வாங்க இதை இப்போ எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இதை இப்போ எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இது செய்யறதுக்கு முதல்ல நமக்கு வந்து அடை வந்து வேணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கடையிலையுமே வந்து இந்த மாதிரி அடை பாக்கெட் வந்து வச்சிருப்பாங்க. இந்த அடையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அரிசி அடையும் உண்டு, சேமியா அடையும் உண்டு. நான் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 250 கிராமுக்கு வந்து ஒரு சேமியா அடை பாக்கெட் தான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த சேமியா அடை வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே நமக்கு வந்து வெந்து கிடச்சிரும். இந்த அடை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். நம்ம வந்து அதை வந்து கையை வச்சு இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் உடச்சி விட வேண்டியதான். நம்ம வந்து சேமியா பாயாசத்துக்கு செய்யும்போது சேமியாலாம் கொஞ்சம் வந்து உடச்சி விடுவோம் இல்லையா, அதே மாதிரி இதை வந்து நம்ம கையை வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உடச்சி விட வேண்டியதான். அப்படிங்கிறப்போ வந்து நமக்கு வந்து சீக்கிரமாகவே வேகவும் செய்யும். அதே நேரத்தில் அடையும் வந்து ரொம்ப பெருசு பெருசாகவும் இருக்காது. பாருங்க, இந்த மாதிரி நான் வந்து எல்லா அடையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து உடச்சி வச்சிருக்கேன். இதனோட மொத்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 250 கிராம் மொத்தமாக இருந்தது. இதை வந்து ஒரு பிளேட்ல இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு இனிமேல் இந்த பாயசத்துக்கு சேர்க்கறதுக்கு வந்து சர்க்கரை வந்து வேணும். நான் இந்த மாதிரி ஒரு 2 பெரிய துண்டு அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். இதனோட கிராம் கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 400 கிராம் அளவுக்கு இருந்தது. இந்த சர்க்கரையை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கல் வச்சு இடிச்சு வச்சுக்கோங்க. அப்போதான் நமக்கு வந்து இதுக்கு பாகு எடுக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா அடை, அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு அடுப்பை வந்து நீங்கள் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 10ல இருந்து ஒரு 15 நிமிஷத்துலேயே இந்த சேமியா அடை வந்து வெந்துடும். இதே இது நீங்கள் அரிசி அடை எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஒரு 20ல இருந்து 25 நிமிஷம் ஆகும் இது நல்லா வேகிறதுக்கு. நீங்கள் அடிக்கடி வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. அப்போதான் வந்து இது வந்து லேசாக அடி பிடிக்காம இருக்கும். இப்போ இது நமக்கு நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா சர்க்கரை, அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லாவே வந்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம டைரெக்டாக வந்து சர்க்கரையை வந்து அந்த அடையில வந்து போடலாம். ஆனால் வந்து சர்க்கரையில வந்து சில நேரம் வந்து தூசி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி பாகு எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம வந்து அடையில வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அந்த சர்க்கரை எல்லாமே நல்லாவே கரைஞ்சிடுச்சு.
இப்போ நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருக்கோம் இல்லையா அடை, அதில் நம்ம கலந்து வச்சுருந்த அந்த சர்க்கரை பாகை இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் வடிகட்டி வச்சு அதுல வந்து சேர்த்துக்கோங்க. இப்படி எல்லா சர்க்கரை பாகையும் இதில் சேர்த்துக்கோங்க. பாருங்க எந்த அளவுக்கு தூசி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டுனே. அதனால தான் இந்த மாதிரி நம்ம வந்து சர்க்கரை பாகு பண்ணிட்டு இந்த மாதிரி வடிகட்டிட்டு நம்ம வந்து அடையில சேர்த்துக்கிறோம். இப்போ இதையுமே வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லாவே வந்து கலக்கி விட்டுக்கோங்க. இந்த சர்க்கரை பாகும் அந்த அடையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு நல்லாவே வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது தான் நம்ம இதனோட டேஸ்ட்டுமே கூட கொஞ்சம் நல்லா ரிச்சாக தெரியும். இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பொடி பண்ணுன ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா ஒரு 3 ஏலக்காவை எடுத்துட்டு நீங்கள் வந்து இடிக்கல் இருக்கு இல்லையா, அதில் இடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது லோ ஃப்ளேமில் இருக்கட்டு. இப்போ இது கூடவே சேர்க்கறதுக்காக நமக்கு வந்து தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 கப் அளவுக்கு துருவன தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துட்டு அதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துட்டு வாங்க. அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் நமக்கு வந்து இரும்பு வடிகட்டி இருக்கும் இல்லையா, அந்த இரும்பு வடிகட்டி வச்சுக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த தேங்காய் துருவலை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கை வச்சு நல்லா புழிஞ்சு நம்ம வந்து இதில் உள்ள தேங்காய் பால் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம இதில் உள்ள தேங்காய் பால் எடுத்துக்கிட்டு மீதி உள்ள சக்கையெல்லாம் வந்து மறுபடியும் வந்து அந்த மிக்சி ஜார்லேயே போட்டுக்கோங்க. இப்போ அந்த தேங்காய் பாலை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். நமக்கு வந்து இது வந்து 1ஆம் தேங்காய் பால். நமக்கு இன்னொரு தடவையும் தேங்காய் பால் எடுத்துக்கணும். அதுக்கு மிக்சி ஜாரில் அந்த புளிஞ்சு வச்சிருந்த தேங்காய்லாம் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையுமே வந்து நல்லா வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதையுமே இந்த மாதிரி வடிகட்டி வச்சுக்கிட்டு நல்லா வந்து கை வச்சு புழிஞ்சு இந்த மாதிரி வந்து நம்ம வந்து தேங்காய் பால் வந்து எடுத்துக்க வேண்டியதான். இப்போ வந்து நமக்கு 2ஆம் தேங்காய் பாலும் கிடச்சிடுச்சு. இப்போ அடுப்பில் வந்து நல்லாவே கொதிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த அடையை வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இதில் இப்போ நம்ம 2ஆம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லாவே வந்து இதை வந்து கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இது வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து நல்லாவே வந்து கொதிக்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது வந்து பாருங்க நல்லாவே வந்து கொதிச்சிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம வந்து 1ஆம் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதையுமே வந்து ஒரு கரண்டி வச்சு நீங்கள் வந்து நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்தில் இது இருந்தால் போதும்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நல்லாவே வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். அதுக்கு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இந்த பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யிலையே நம்ம வந்து சின்ன சின்னதாக பொடி பண்ண தேங்காய் வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். பட் ஆனால் தேங்காய் போடும்போது இதனோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிக்கிட்டு இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் வந்து இப்போ வந்து நெய்யில் வந்து நல்லாவே வந்து வறுபடணும். அடுப்பை வந்து நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதை வந்து நல்லாவே வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் வந்து நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் இதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் நல்லாவே கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இதில் வந்து இப்போ வந்து ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே வந்து நல்லாவே வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 15லேருந்து 20 போல் முந்திரி பழம் வந்து சேர்த்துக்கிறேன். அதையுமே வந்து இந்த நெய்யில் வந்து நல்லாவே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த முந்திரி பழம் எல்லாமே வந்து நல்லா வந்து உப்பி வந்ததுமே நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, எல்லா முந்திரி பழமும் நல்லாவே சூப்பராக வந்து உப்பி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த தாளிப்பை வந்து நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த அடை பாயாசம், அது கூட வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இதை வந்து நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட அடை பாயாசம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து நெய், முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால இதனோட டேஸ்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ரிச்சாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த அடை பாயாசம் வந்து செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.